கேளு மீது மன்னிப்பு கேள்.
போங்காலியா
உனக்கு நான் உயிர் பிடிச்சு தருகிறேன் நான்.
போட்ட சிரிக்க உன் பாதத்துல நான் வேணுமா?
ஆமாண்டா
உக்காந்தபடியா சிறுநீர் கைக்கு போட்ட சிரிக்கு நீ முழங்கால புடிச்சா எழுந்துக்க முடியாத போட்ட சிரிக்கு போட்ட தேவையா? நான் உன் பாதத்துல வேணுமா?
ஆமாண்டா டேய்.
ஏய், ஒரு பெண்ணாக பிறந்தால் கரத்தில் என்னடா பிடிக்கணும்?
நிஜமா தெரியலையே நிஜமா.
டேய் கம்யூனிட்டிகளா, உங்க வீட்டுல பொம்பளைக்கு என்ன பிடிப்பாங்க கையில?
ஆ கரண்டி.
கரண்டி பிடிக்கணும்.
ஆமா, தொடப்ப கட்டை.
மற்றது
யாரா?
ஐயோ சொன்ன வீட்டுல இருக்காங்க.
தொடப்ப கட்டை பிடிக்கணும்.
ஆ தொடப்ப பிடிக்கணும்.
ஏய், கரண்டிய பிடிக்கணும் இல்ல தொடப்ப கடையில பிடிக்கணும்?
ஆமா.
இப்படி சோளத்தை பிடிச்சி வந்தது போட்டா சிரிக்க.
ஏய், ஐட்டு பத்தல வாடகையா.
ஏய் இப்படி வா, என்ன கொட்டை
அது மட்டும் கிடையாது, கரண்டியை பிடிச்சு கணவனுக்கு சமையல் செஞ்சு போட வேண்டியதான் போட்டேன். அவதான் சிறுகு என்ன அனுபவம் இருந்தா என் அண்ணனை கொன்று விட்டான். அதனால் என்னை கொள்வது மறுவன்யம்.
அது கரண்டிய பிடிக்கும் கையால், அது கரண்டிய பிடிக்கும் கையால் சூலத்தை ஏந்தும் சக்தி.
கரடியை பிடிக்க கையால் சூலத்தை ஏக சக்தி.
நீ மிரட்டினால் நான் மிரள வேணும், நீ மிரட்டினால் நான் மிரள வேணும், நீ அதட்டினால் நான் அலற வேணும்.
மிரள்வனோ
சத்யா,
எப்படி சொல்ல பிடிக்கலாம்?
எப்படி சூழ பிடிக்கலாம்?
எப்படி சொல்ல பிடிக்கலாம்?
எப்படி சூழ பிடிக்கலாம்? சக்தி
எனக்கு சந்தோஷம் எனக்கு என்ன செய்யும்?